Thalapathy Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா Jana Nayagan படப்பிடிப்பை அதிரடியாக முடித்துவிட்டு தற்போது அரசியல்ல அதி தீவிரமாக செயல்பட்டு கொண்டும் இருக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தாறு அரசியல் தான் இவருடைய நோக்கமும் எண்ணமும் கூட. தற்போது அதற்காக தான் செயல்பட்டு கொண்டும் இருக்காரு. இவர் சிஎம் ஆவதற்கு முன்பாகவே தமிழக மக்களுக்காக பல நலத்திட்ட உதவிகளை பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம பல அரசியல் கட்சிகளை ஆட்டம் காண வச்சிருக்காரு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா அண்மையில மதுரையில நடந்த மாநாடு பற்றி தான் தற்போது அரசியல் பிரமுகர்கள் மத்தியில மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆளும் கட்சியை தற்போது தலையில துண்டை போட்டுட்டாங்க. கண்டிப்பாக இவர் அடுத்த வருடம் சிஎம் ஆகிவிடுவாரோ அப்படின்ற எண்ணத்திற்கு அவங்களுமே வந்துட்டாங்க. இந்த நிலையில தற்போது Thalapathy Vijay அவர்கள் அவருடைய மூன்றாவது மாநாட்டிற்கான ஏற்பாடுகளை ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காரா. இந்த மாநாடு அநேகமாக இன்னும் ரெண்டு மாதம் கழித்து நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு பக்கம் இருக்க Thalapathy Vijay அவர்களுக்கும் அவருடைய மனைவியான சங்கீதாவிற்குமே இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. ஒருவர் ஜேசன் சஞ்சய் அவர்கள், மற்றொருவங்க திவ்யா ஷாஷா. ஜேசன் சஞ்சய் அவர்கள் பாத்தீங்கன்னா லண்டன்ல அவருடைய சினிமா படிப்பை முடித்துவிட்டு தற்போது லைகா ப்ரொடக்ஷன்ல அவருடைய முதல் படத்தை எடுத்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் Thalapathy Vijay அவர்களுடைய மகள் பாத்தீங்கன்னா இவங்களுமே லண்டன்ல இவங்களுடைய மேல் படிப்பை படிச்சுட்டு இருக்காங்க. இவங்களுடன் பாத்தீங்கன்னா சங்கீதா அவர்களுமே சப்போர்ட்டுக்காக இருக்காங்க. Thalapathy Vijay அவர்களும் ஜேசன் அவர்களுமே சென்னையில வசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க அங்க இருக்காங்க. இந்த நிலையில தற்போது திவ்யா அவங்க அவங்களுடைய மேல் படிப்பை முடிச்சுட்டாங்களாம். சோ அப்போது பட்டமளிப்பு விழாவில் நம்ம ஜேசன் சஞ்சய் அவர்களுமே கலந்து கொள்றாரு. அந்த வீடியோ தற்போது வெளியாகி வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.